சாப்பாடு எட்டு டு ஒம்பது மணிக்கெலாம் முடிஞ்சிருமா. அதனால் நம்ம இப்போ வந்து சோறு. வர்ஷா திரும்ப ம் கோவா ஃபஸ்ட் செகண்டா செகண்ட் டேன்ட்டா ஃபஸ்ட் டே சொல்கிறோம்.
Hi hello dears, welcome to our channel Varshini home. இந்த வீடியோவில் நம்ம கோவாவுடைய பார்ட், நம்ம வந்து கோவா வீடியோ போட்டுட்டு இருந்தேன். நடுவில் வந்து கோவிலுக்கு போனதால் நம்ம கோவில் வீடியோ போஸ்ட் பண்ணோம். இப்போ வந்து கோவா வீடியோவில் நம்ம மார்னிங் என்ன சாப்பிட்டோங்கிறது தான் பார்க்க போகிறோம். அந் கோவாவில் வந்து நம்ம வந்து இப்போ பீச்சுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்க போகிறோம். அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து பஃபே சிஸ்டம் தான் இருந்துச்சு, நம்மளே வந்து சர்வீஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஹோட்டல் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் நைட்டில் பார்த்தீங்க, இப்போ மார்னிங் காட்டுறேன். ரொம்பவே அழகாக நேச்சுரலாக இருந்துச்சு. இங்கே கேண்டில் லைட் டின்னர் அந்த மாதிரியும் இருக்குது, டிஜே பார்ட் வித் டின்னர் அந்த மாதிரியும் இருக்குது, ப்ளஸ் இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. வாங்க இப்போ என்ன ஃபுட்டுன்னு பார்க்கலாம்.
ம்
என்ன வேணாம்? அதான் யாருக்கு எல்லாம் எல்லாம் குளிச்சு தான்
ஸ்ப்ரவுட் நம்
இது என்னது?
ஸ்ப்ரவுட்டுங்க. இது என்னது, பொட்டேட்டோவா இல்லை தெரியல, கப்பக்கிழங்கா? சரி, நமக்கு அதெல்லாம் செட் ஆகுது.
சரி சரி
இது ஜவ்வரிசிங்களா? அதுவும் நமக்கு செட் ஆகாது. கப்ப நமக்கு சோறு இட்லி இந்த கிச்சடி கூட ஏதோ ஓரளவுக்கு ஓகே.
இது என்னது?
கப்பக்கிழங்கு ம் நாங்களா சொல்லிக்கிறோம்.
கப்பக்கிழங்கா?
நம்மளோட ஐட்டம் இங்கே இருக்கு பாருங்க, இட்லி.
சோளமா? சத்துள்ளெல்லாம் சாப்பிட மாட்டீங்க.
நமக்கு முக்கியம் இதானே.
ஆ, இட்லி தான் டெய்லி சாப்பிடுவீங்களா?
வஷ்ணி அப்படின்னா வேணாமா?
வைங்க வைங்க, அப்புறம் வேற எதுவும் சாப்பிட்டா பசி ஆறாது.
வித்தவுட் இட்லி வித்தவுட் சட்னி இல்லாமல் முடியாது நம்ம டே.
சாப்பிடுங்க. போதும். சேமியாவா?
இதுலேயும் பரங்கிக்காய் போட்டு வச்சுருக்காங்களா நேற்று சாப்பிட்ட மாதிரி? நேற்று ஒரே ஸ்வீட் இல்லை, நமக்கு காரம் சாப்பிட்டு தான் பழக்கம் இட்லிக்கு.
என்னது இது? இதெல்லாம் எடுத்துக்கணுமா?
சிறுதானியெல்லாம் இல்லை, ஜவ்வரிசி. இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. வஷ்ணி இதுதான் எப்பயுமே ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட். நீங்களும் தான் செ வீட்டில் செஞ்சு தரீங்களே. இட்லி, தோசை, சட்னி.
நீங்கள் தான் செஞ்சீங்க, நீங்கள் தான் செஞ்சு தரீங்க.
ம் இந்தாண்டா அப் ஆச்சிக்கு ஒரு இடம் வேணுமே. வர்ஷினி என்ன பாவ் பஜ்ஜி சீஸ் வச்சிருக்கீங்க?
இதையும் அதை திருப்பிட்டேன்.
ஏன் வராங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஜூஸில் ஆரம்பிக்கலாமா இல்லை ஸ்ப்ரவுட்டில் ஆரம்பிக்கலாமா? எதுலேருந்து ஆரம்பிக்கலாம்?
ஜூஸ் எங்கே? நான் ஜூஸ் எடுத்து இல்லையா?
அட கிளாஸ் போய் எடுத்துட்டு வாங்க.
ஜூஸ் எடுத்துடலாம்.
ஏங்க நீங்கள் ஆம்லேட் பார்த்தீங்களா?
ம் பார்த்தா
பார்க்கலல்ல. ஆனால் என்ன வாய்க்கு வாய் செம்ம பச்சை மிளகா, பச்சை மிளகா அதிகமாக இருக்கும்.
ஆ
இந்த வீடியோ ஆன்லேயே இருக்குது. இது என்னன்னு தெரியலங்க.
ஆ
கோவா டிஷ்ஷா? என்ன அது?
சூப்பராக இருக்கும். சப்பாத்தி
சப்பாத்தியா? சப்பாத்தி இல்லை.
அருமையாக இருக்காங்க. பப்பாய் சூப்பராக இருக்குங்க.
நமக்குன்னு தனியாக டைம் ஸ்லாட் வந்து அலாட் பண்ணியிருப்பாங்க ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிறதுக்காக. அந்த டைமில் நம்ம ஸ்விம்மிங் பூலில் ஸ்விம் பண்ணலாம். நான் வந்து பாப்பாவை பீச் போயிட்டு வந்ததால் காலை வந்து மணலில் மணல் இல்லாமல் காலில் சாரி மணல் இல்லாமல் காலை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அதனால் ஓப்பன் ஷவர் இருந்துச்சு. அந்த ஷவரில் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம கால் வந்து மணல் இல்லாமல் வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து ஸ்விம்மிங் பூலில் இறங்கணும். அதுக்காக நான் பாப்பா காலெல்லாம் வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் ரூல்ஸ்லாம் இருக்குது. இதில் வந்து நம்ம சாயம் போகிற மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வந்து போடக்கூடாது. இன்னொன்று வந்து கட்டாயம் பேண்ட்டு போட்டுட்டு தான் இறங்கணும். சாரீலாம் not allowed. நமக்கு வந்து டைம் ஸ்லாட் கொடுத்துருப்பாங்க. அந்த டைமில் தான் நம்ம வந்து ஸ்விம் பண்ணணும். மற்ற நேரத்தில் வந்து மற்ற ரூமில் இருக்கிறவங்கலாம் வந்து ஸ்விம் பண்ணுவாங்க. இப்போ நம்ம தாராளமாக போய் ஸ்விம் பண்ணலாம். ஆனால் பாப்பா ரொம்பவே பயந்தாங்க. நான் மட்டும்தான் வந்து கீழே இறங்கி நின்றுட்டு இருந்தேன். ஏன்னா பக்கத்துலேயே வந்து நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் அங்கே போகலை. ரெண்டு பார்ட்டிஷனாக இருந்துச்சு. கொஞ்சம் வந்து ஆழம் கம்மியாகவும் கொஞ்சம் வந்து ஆழம் அதிகமாகவும் இருந்துச்சு. நான் வந்து ஆழம் கம்மியாக இருக்கிற பகுதியிலே நின்றுக்கிட்டேன். பாப்பா வந்து சுத்தமாக இறங்கலைங்க. அவள் தான் இறங்கணும்னு ஆசைப்பட்டா. ஆனால் ரொம்ப பயந்துட்டு இறங்கவே இல்லை. வீடியோ ஏன் எடுக்கலன்னு பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் மட்டும் ஃபஸ்ட்டே வந்துட்டோம். அதனால தான் வீடியோ எடுக்கிறதுக்கு யாரும் இல்லை. அங்கே இருந்தவங்கள விட்டு கொஞ்சம் மட்டும் கொஞ்சம் கிளிப்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன். பாப்பா வந்து அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே நின்று இறங்கிட்டா. அதுக்கப்புறம் வரலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா இறங்கலான்னு பார்த்தாங்கன்னா அங்கே இருந்தவங்க வந்து நமக்கு விசில் கொடுத்து அலாம் கொடுத்தாங்க. விசில் அடித்தாங்க இறங்கக்கூடாதுன்னு. அதனால அம்மாவும் இறங்கலை. நாங்கள் வந்து நான் மட்டும்தான் உள்ளே இறங்கி நின்றுட்டு இருந்தேன். நான் ரொம்ப நேரம் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் மேலே ஏறி வந்துட்டேன். அந்த வீடியோ கிளிப்ஸ்லாம் நாங்கள் வந்து ஆட் பண்ணல, ஏன்னா பின்னாடி இருக்கிறவங்க நிறையா குளிச்சுட்டு இருந்தாங்கன்னு. இந்த vlog இதோட முடியுது. அடுத்த vlogல மீட் பண்ணுவோம். அடுத்தது வந்து நம்ம ஷிப்பில் போவோம். அந்த வீடியோ உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். அது வரைக்கும் வர்ஷினி ஹோமை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Thank you dears.